Welcome to Lollibee, made by உங்கள் மினிபி. கிட்ஸ், அடல்ட்ஸ் எல்லாருக்குமே ஹெல்த்தியாக சாப்பிடணுன்ற ஆசை இருக்கும். ஆனால் ஜங்க் ஃபுட்ஸ் மேலே இருக்க கிரேவிங்கை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஹெல்த்தியாக வீட்லேயே வீட் பாஸ்தா பண்ணிடலாமா? கட்லரியில் கட் பண்ணி லிட்டரில் குக்கா மாதிரி கிக்காக ஒரு ரெசிபி பண்ணிடலாமா? சப்பாத்தி மாவு வீட் ஃப்ளாரை நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கிட்டு சப்பாத்தி மாதிரி ரோல் பண்ணி குட்டி குட்டி சர்க்கிள் ரவுண்ட்ஸை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கிளோட ரெண்டு கார்னரையும் மடிச்சுட்டு பின்னாடி திருப்பி அதோட ரெண்டு கார்னரையும் மடிச்சுக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா ரோலுக்கும் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி வாட்டர் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா டூ ஸ்பூனி ஆயில் ஆட் பண்ணி நம்ம செஞ்சு வச்சிருக்க பாஸ்தா உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒட்டி இருந்தாலும் தண்ணியில் ஆட் பண்ணால் கொதிச்சதுக்கப்புறம் பிரிஞ்சிடும். டென் மினிட்ஸில் நல்லா கொதிச்சு பாஸ்தா இப்போ மேலே வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி ஹாஃப் ஸ்பூனி மஸ்டர்ட், கடுகு, three red chillies, one chopped onion add பண்ணி சாட் பண்ணிக்கலாம். ரிலீஃப் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். One spoon ginger garlic paste, இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஒன் சாப் டொமேட்டோ ஆட் பண்ணி சாட் பண்ணிக்கலாம். Half spoon chilli powder, half spoon garam masala, half spoon chicken masala, salt add பண்ணி சாட் பண்ணிக்கலாம். பாஸ்தா உள்ள ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணால்.